நீலா நீலா நீலாபரி எழுந்துருடி, எழுந்துருடி நீலாபரி, எழுந்துரு.
என்ன அத்தை? என்ன என்னாச்சு அத்தை?
அங்க பாருடி, அங்க பாரு.
அத்தை,
அது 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 துர்கா, துர்கா தானே?
நான் துர்கா இல்ல, கனகா.
வா, கதவு கதவு திறக்க மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, கதவு திறக்க மாட்டேங்குது. அர்ஜுன் போன் எடுத்தானா?
நீலாம்பரி, நீலாம்பரி,
அத்தை, அங்க உங்க பையனும் கத்துறாரு அத்தை.
கத்துறானா? கூட டேய் அர்ஜுன்,
இந்தாங்க.
அம்மா,
என்னடா
கனகாமா,
என்னடா சொல்ற?
ஆமாமா கனகாமா.
கனகாவா? டேய், அவ இங்க இருக்காடா, அங்க எப்படிடா இருப்பா?
என்னம்மா சொல்றீங்க? அவ இங்க பக்கத்துல மணிக்கிறா, அதுவும் கையில பெரிய வாளோட வந்திருக்காமா.
டேய் டேய் அர்ஜுன், புடி புடி. ஐயோ ஐயோ ஐயோ,
அம்மா அங்க பாருங்கம்மா.
அங்க பாருடா, அங்க பாரு.
அம்மா எப்படிமா ஒரே நேரத்துல ரெண்டு கணக்கா இருக்கா?
ஆமாண்டா.
ஐயோ வேணாம் வேணாம், சீக்கிரம் கதவை ஓபன் பண்ணுங்க, சீக்கிரம். வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ
டேய் இங்க பாருடா. டேய் டேய் என்னடா பண்ற?
சீக்கிரம்.
என்ன பண்ற? டேய் ஏன்டா கதவு சாத்துற? சொல்லுடா.
வெளியே போகாதீங்க, வெளியே கனகா இருக்கா.
கனகாவா? அப்ப இது யாருடா?
வேணாம் வேணாம்.
டேய் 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 கதவு திறடா. டேய் கதவு திறடா.
கதவு திற, சீக்கிரம். ஐயோ, கதவு மூடு, சீக்கிரம் மூடு. ஐயோ,
வேண்டாமா?
இல்ல, வேணாம் வேணாம் வேணாம், விட்டுருமா, விட்டுரு விட்டுரு.
காவேரி, என்னாச்சு?
கனவுங்க.
நீயும் கனவு கண்டியா?
ஆமாங்க. நீங்களும் கனவு கண்டுதான் எந்திரிச்சிங்களா?
ஆமா.
எங்க கனவுல யாருங்க? கனகாவா?
ஆமா.
ஐயோ, பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்தாங்க. கையில வாளோட வெட்ட வந்தா.
ஆமா காவேரி, நம்மள மட்டுமில்ல, அண்ணி, நீலாம்பரி, அர்ஜுன்னு எல்லாரையுமே வெட்ட வந்தா. நம்ம ரெண்டு பேருக்கும் எப்படி ஒரே கனவு வர முடியும்?
ஐயோ, ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. என்னங்க, எனக்கு பயமா இருக்குங்க. போனு. என்னங்க, அக்காங்க.
பேசு பேசு.
அக்கா.
ஏ காவேரி, ஏய் கிளம்பி எங்க ரூமுக்கு வாங்கடி.
என்னாச்சுக்கா? ஏன் பதட்டமா பேசுறீங்க?
ஐயோ வாங்கன்னு சொல்றேன்ல.
சரிக்கா, இதோ வரோம். அக்கா கூப்பிடுறாங்கங்க, என்னன்னே தெரியல, பதட்டமா பேசுறாங்க. வாங்க போலாம்.
நீலாம்பரி.
அக்கா என்னாச்சு நீலாம்பரி?
அண்ணி, அண்ணி, என்னாச்சு நீலாம்பரி?
அக்கா என்னாச்சுக்கா? எந்திரிங்க.
என்னாச்சு?
அம்மா, அம்மா என்னமாச்சு?
நீலா என்னாச்சு? எழுந்திரி.
பாத்து.
அம்மா
பாத்து
என்னாச்சுக்கா நீலாம்பரி?
பாத்து உட்காரு. என்ன என்னாச்சு?
என்னங்க அக்கா, என்னக்கா ஆச்சு? ரெண்டு பேரும் ஏன் தரையில உட்கார்ந்திருக்கீங்க?
உக்கார்லடி, கீழே விழுந்துட்டோம்.
விழுந்துட்டீங்களா? என்ன ஆச்சுமா?
ஒரு கெட்ட கனவுடா.
என்ன அது கெட்ட கனவா?
என்னது கெட்ட கனவா?
என்ன கனவான ஒரே நேரத்துல ஷாக்கா சொல்றீங்க?
நாங்களும் கனவு கண்டுதான் முழிச்சோம்.
கனவு உங்களுக்கு வந்ததா?
எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல ஒரே கனவு வந்துச்சுக்கா.
நானும் கனவு கண்டு முழிச்சம்மா.
நானும் தான் அத்தை.
அண்ணி, உங்களுக்கு கனவுல என்ன வந்துச்சு?
இவ துர்கா தானே? துர்கா தானே?
நான் துர்கா இல்ல, கனகா.
அம்மா இடுப்பு போச்சு. அம்மா அம்மா,
அத்தை, உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஒரு கனவு கண்டு அந்த அதிர்ச்சியில கட்டில இருந்து விழுந்துட்டேன்டி.
என்ன கனவு அத்தை?
கனகா இருக்கால, அவ கையில வாளோட பத்ரகாளி மாதிரி வந்தாடி. வாளை தூக்கிக்கிட்டு நம்ம ரெண்டு பெரிய வெட்டுறதுக்கு துரத்துறான். நாம கதவை திறந்துட்டு வெளியில ஓடுறோம். அங்க பார்த்தா எதிர்ல அர்ஜுனும் ஓடி வரான். அவனையும் அந்த கனகா தாண்டி துரத்துறா.
அங்க இருந்து காவேரி ரூமுக்குள்ள போனா அங்கேயும் ஒரு கனகா இருக்கா.
அத்தை, இப்போ நீங்க சொன்ன அதே கனவு தான் எனக்கும் வந்துச்சு.
அப்படியா? உனக்கும் அதே கனவு வந்ததா?
ஆமா அத்தை. அது எப்படி அத்தை நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கனவு வரும்?
இதே மாதிரி கனவு பெரியவருக்கு வந்திருக்குடி.
என்னத்த சொல்றீங்க?
ஆமாண்டி, அந்த கனவை பத்தி காலன் சாமி கிட்ட கேட்டதுக்கு அது ஆதர்ஷ கனவு, அந்த கனவு வந்தா கண்டிப்பா பலிக்கும்னு சொன்னாரு. அப்ப கனவுல வந்தவ கனகான்னு தெரியாம துர்கான்னு நினைச்சு அவளை அடிச்சு குளத்துல தூக்கி போட்டோம். இப்பதாண்டி உண்மையே தெரியுது, அந்த கனவுல வந்தது துர்கா இல்ல கனகான்னு.
அத்தை, அதே கனவு இப்போ நமக்கு வந்திருக்கே அத்தை, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒருவேளை மறுபடியும் கனகா வரப்போறாளா? காலன் சாமி வேற ஆதர்ச கனவு பலிக்கும்னு சொல்லியிருக்காரே, அவ நேர்ல வந்து நம்மள கொல்ல போறாளா? ஐயோ, என்ன நடக்கும்னு தெரியலையே.
இப்ப நீங்க சொன்ன அதே கனவுதான் எங்களுக்கும் வந்துச்சு.
அப்படியா? உங்களுக்கும் அதே கனவு வந்துச்சா?
எனக்கும் அதே கனவுதான் அத்தை.
ஆமா, எனக்கும் வெட்டுற மாதிரி தான் வந்தா.
வந்தது ஆதர்ச கனவுனா கனகா வந்து நம்ம எல்லாரையும் கொல்ல போறாளா?
ஐயோ தெரியலையே. ஆனா உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லணும்.
என்ன நீ?
ஆதர்ஷ கனவுன்னு பேசிட்டு திரும்பினப்போ நீலாம்பரியோட முதுகுல ஒண்ணு பார்த்தேன்.
அம்மா, அம்மா,
ஏ நீலாம்பரி,
என்ன அத்தை?
உன் முதுகுல பச்சை கலர்ல ஏதோ ஒரு குறி மாதிரி போட்டிருக்கு. டாட்டு போட்டிருக்கியா?
டாட்டூவா? ச்சே, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அத்தை.
ஏய், அது பார்க்க அப்படிதாண்டி இருக்கு. இப்படி வா, நீ என் பக்கத்துல வா.
இருங்க வரேன்.
சீக்கிரம் வாடி.
வரேன், இருங்க அத்தை.
வேற ஓ, இடுப்பு போச்சு.
அப்பா, அம்மா,
வாடி, சீக்கிரம் வா.
ரொம்ப வலிக்குது அத்தை.
ஆ, வா வாடி. அப்பா, திரும்ப
இருங்க அத்தை.
திரும்படி.
என்னடி இது?
என்னது அத்தை? எனக்கு ஒண்ணுமே தெரியல.
இரு ஒரு நிமிஷம்,
அப்பா
இத பாருடி.
அப்பா
எங்க காட்டு. ஐயோ, என்னங்க பார்க்க டாட்டூ மாதிரி தாங்க இருக்கு.
என்னது?
ஆனா இத நீலாம்பரி போட்டுக்கலனா எப்படி முதுகுல தானா வரும்?
இவ முதுகுல இந்த டாட்டுவை பார்த்துட்டு இது எப்படி வந்திருக்கும்னு பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள திடீர்னு நீலாம்பரி ஏன் கழுத்தை பார்த்து அலர்னா. என்னடின்னு கேட்டா, ஐயோ இன்னும் என்னென்ன போகுதோ கடவுளே. ஓ போச்சு. ஐயோ ஏன்டி இப்படி கத்துற?
இந்த குறி உங்க கழுத்துலயும் இருக்கு.
என்ன சொல்ற? ஏன் ஏன் கழுத்துலையா? எங்கடி?
இருங்க இருங்க, அப்படியே இருங்க.
ஐயோ
இங்க பாருங்க அத்தை.
ஐயோ என்னடி இது? உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கும் இருக்கு. ஐயோ எனக்கு பயமா இருக்குடி. இதோ பாரு.
அம்மா, அது எப்படிமா நீலாம்பரி முதுகுல இருக்கிற மாதிரி அதே குறி, அதே கலரு, அதே அளவுல இருக்கு?
அதான்டா எனக்கு ஒண்ணும் புரியல.
இந்த குறிய பத்தி ஏற்கனவே காலன் சாமி சொல்லிருக்காரே.
தம்பி, என்ன யோசிக்கிறீங்க? இந்த அபாய குறி பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்ல, எனக்கு எதுவும் தெரியாது.
ஏங்க, நீங்க முழிக்கிற மொழியே உங்களை காட்டி கொடுக்குது. இத பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்க.
மாமா, இது ஒண்ணும் சாதாரண விஷயம் இல்ல. தெரிஞ்சா கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க.
மாமா, இத வந்து நம்ம அலட்சியமா எடுத்துக்க கூடாது மாமா. ஏதாவது சொல்லுங்க மாமா.
அத அதை எப்படி சொல்லுவேன்?
எதுக்காக பயப்படுறீங்க மாமா? பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு தீர்வே கண்டுபிடிக்க முடியும். நீங்க என்னன்னு சொல்லுங்க.
ஆதர்ஷ கனவை பத்தி காலன் சாமி கிட்ட பேசுனேன்.
காலன் சாமி கிட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னாரு?
முன்னாடியே ஒரு தடவை பேசியிருக்கேன் அண்ணி. அப்ப அவர் என்ன சொன்னாரு தெரியுமா?
ம், ஜனா ஜனா
சாமி,
என்ன அதிசயமா இருக்கு? எப்பவும் ஆவுடை தான் கால் பண்ணுவாரு, இன்னைக்கு நீ கால் பண்ணியிருக்க. ஆவுடை நல்லா இருக்காருல்ல?
அண்ணன் நல்லா இருக்கார் சாமி. நேத்தி எனக்கு ஒரு கனவு, அதை பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் இப்ப கால் பண்ணேன்.
என்ன கனவு சொல்லு.
அண்ணனுக்கு அடிக்கடி ஒரு ஆதர்ச கனவு வரும்னு சொல்லுவாரே, அதே மாதிரி கனவு நேத்து எனக்கும் வந்துச்சு சாமி.
ம், ஆமா
அந்த கனவுல அண்ணனுக்கு ஆபத்துங்கிற மாதிரி வந்துச்சு. அதான் பயந்துட்டேன். அவரை சங்கடப்படுத்த வேண்டாமேன்னு இத பத்தி அவர்கிட்ட சொல்லல. அதனால அவருக்கு எதுவும் ஆபத்து வந்துருமா சாமி? ஏன்னா நீங்களும் ஆதர்ச கனவை பத்தி அதுக்கப்புறம் அண்ணங்கிட்ட பேசவே இல்லை. அந்த கனவுல வர்றது துர்கா தானா? அத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கால் பண்ண சாமி.
ஜனா, நீ சரியான நேரத்துல தான் எனக்கு கால் பண்ணியிருக்க. அந்த கனவை பத்தி ஆராய்ச்சி பண்றப்போ நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன்.
அப்படியா? என்ன கண்டுபிடிச்சிங்க சாமி?
பேய் பிசாசு மாதிரியான துஷ்ட சக்திகளால நம்மள கொல்ற மாதிரி ஒரு கனவையே உருவாக்க முடியுமா? அதுவும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரியான கனவை நிறைய பேருக்கு வர வைக்க முடியுமா? ஆனா அதுங்க நம்மள கொல்றதா இருந்தா அந்த கனவு மூலமா நம்ம உடம்புல ஒரு குறிய போடுமா? அதுதான் சாவு குறி. அந்த குறிய போட்டிருந்தா அந்த அமானுஷ்ய சக்தியால நம்ம உயிருக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தமா?
அப்படியா?
இத ஒரு விதமான ஆதர்ஷ கனவுன்னு சொல்லுவாங்க. அந்த கனவு உனக்கு மட்டும்தான் வந்துச்சா இல்ல வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் வந்துச்சான்னு கேளு. அதோட உனக்கோ இல்ல இந்த மாதிரி யாருக்கோ நான் சொன்ன மாதிரி உடம்புல சாவுக்குறி இருக்கான்னு பாரு. பார்த்துட்டு அப்புறமா எனக்கு போன் பண்ணு.
என்னது சாவுக்குரியா?
ஆமா அண்ணி, அப்படிதான் காலன் சாமி சொன்னாரு.
ஆனா நம்ம கனவுல வந்தது பேயோ பிசாசோ இல்லையே. இந்த வீட்ல ஒரு பொண்ணா வாழ்ந்துட்டு போன கனகா தானே வந்தா.
நீலாம்பரி, நீ கனகாவை பத்தி சாதாரணமா நினைக்காத. மாந்திரிகர் மாதிரி அவளுக்கு பில்லி சூனிய வித்தை எல்லாம் தெரியும். நம்மள பொறுத்த வரைக்கும் அவ கெட்ட அமானுஷ்ய சக்தி தான்.
ஐயோ, ஏங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
தெரியலையே காவேரி.
ஏ காவேரி,
என்னங்க பண்றது? ஐயோ அக்கா, ஏங்க கத்துறீங்க? நான் ஏற்கனவே பயந்து போயிருக்கேன்.
இங்க வாடி. எனக்கு இருந்த மாதிரியே உன் கழுத்துல அந்த குறி இருக்குடி.
ஐயோ,
ஏன் கழுத்துக்கு முன்னாடி இருக்கான்?
ஐயோ
இருக்காங்க.
உங்க மேலயும் இருக்கு.
ஆமா
அதே மாதிரி.
ஐயோ, அப்ப நான் சாக
சித்தி,
ஐயோ
போறேனா?
சித்தி
அத்தை திரும்புங்க,
காட்டுங்க.
இருக்கு.
அந்த குறி உங்க முதுகுலயும் இருக்கு.
ஐயோ
அதேதான்,
ஐயோ
பாரு, இருக்குடி.
ஐயோ அக்கா, அப்ப நான் சாக போறேனா? ஐயோ கடவுளே, இவர் வேற சாவு குறின்னு சொல்றாரு. எனக்கு சாவு வந்துருமாக்கா?
சாவி எல்லாருக்கும் தான் வரும். ஆனா அந்த கனவு எல்லாருக்கும் தானே வந்துச்சு. அப்படின்னா அந்த குறி எல்லாருக்குமே வந்திருக்கணுமே.
அப்படின்னா எனக்கும் இருக்குமா? ஏ நீலாம்பரி, கொஞ்சம் பாரு.
பாரு, இந்த பக்கம் திரும்ப காட்டு.
எங்க பாரு.
ஐயோ, இங்க இருக்கே.
எனக்கும் இருக்கா?
இருக்கு அத்தை.
இருக்கா?
ஆமா வீணா, ஓ இருக்கு.
காவேரி,
என்னங்க
எனக்கு இருக்கான்னு பாரு.
இருக்குங்க.
ஐயோ ஐயோ, எனக்கும்
வீணா, எனக்கு எங்கேயாவது இருக்கா பாரு,
பாக்குறேன்.
நல்லா பாரு.
இல்ல மாமா. ஆ, இந்த பக்கம் காட்டுங்க.
இல்லையா? அதெல்லாம் இருக்காது, நீ வேணா பாரு பாரு.
ஷோ காட்டுங்க மாமா. அர்ஜுன் மாமா இருக்கு. ஆமா.
இருக்கா?
ஐயோ போச்சே. ஐயோ
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. சாவுக்குறி வந்தா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாரு. அப்படின்னா நம்ம எல்லார் கதையும் முடிக்க போறா.
மாமா, இந்த சாவுல இருந்து தப்பிக்க வேற வழியே இல்லையா?
தம்பி, காலன் சாமி அதுக்கும் ஒரு வழி சொல்லிருப்பாருல்ல, சொல்லுங்களேன்.
ஆமா அண்ணி, இந்த குறிய போக்குறதுக்கு.
சொல்லு ஜனா, என்னாச்சு?
சாமி, எனக்கு வந்த மாதிரி வீட்டுல வேற யாருக்குமே அந்த கனவு வரல. அதனால யாரு உடம்புலையும் அந்த சாவுக்குறி உருவாகல.
நல்லது.
ஆனா சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன கேளு.
ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஆதர்ஷ கனவு வந்து அந்த அமானுஷ்யம் உடம்புல சாவு குறி போட்டா சாவுல இருந்து தப்பிக்க முடியாதா சாமி?
முடியும். அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
அப்படியா? என்ன வழி சாமி?
காசியில இருக்கிற மணிகர்ணிகா சுடுகாட்டுல இருந்து சாம்பலை எடுத்துட்டு வந்து அத அந்த குறி மேல தேய்ச்சு ஒன்பது நாள் கங்கா தீர்த்தத்துல தொடர்ந்து குளிச்சுட்டு வந்தா அந்த குறி அழிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த துஷ்ட ஆத்மாக்களால நம்மள நெருங்க முடியாது.
நல்லது சாமி.
அதேன மணிகார்னிகாட் சாம்பல்?
காசியில இருக்கிறவங்கள எரிக்கிற இடத்துக்கு பேர் தான் மணிகர்ணிகா காட். அங்க மனுஷங்களை எரிச்ச சாம்பலத்தான் அவர் அப்படி சொல்றாரு.
அந்த சாம்பலை தேய்ச்சா அப்ப இந்த குறி மறைஞ்சிருமா?
மறைஞ்சிடும்னு தான் காலன் சாமி சொன்னார் அண்ணி.
ஆனா அது ரொம்ப பவர்ஃபுல்லான சாம்பல். அத பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த சாம்பல் வேணும்னா நம்ம காசிக்கெல்லாம் போகணும். இதெல்லாம் ஆகுற காரியமா?
ஐயோ மாமா, அது பெரிய விஷயமே இல்ல. காசில இருந்து அந்த மணிகார்னிகாட் சாம்பலையும் காசி தீர்த்தத்தையும் என்னால நாளைக்கே வர வைக்க முடியும்.
ஆ?